இந்த போர் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூறு அடி, ஆறுநூற்றி எழுபது அடி ஆசிரா பைப் மாட்டியிருந்தாங்க. அறுபத்தி ரெண்டு பைப் ஆறுநூற்றி இருபது அடியோடு இப்படி கட்டாகி வந்துருச்சு.
இல்லை, அப்படி போட்ட பைப்பு
இதுதான் கட்டான கடைசி பைப்.
மோட்டர் ஜாயிண்ட் தான் இருந்திருக்கு. அந்த மோட்டர் துண்டு கேபிள் இருந்தா இருக்கு.
இன்னும் பைப் இருக்குதா இல்லையான்னு தெரியலின்ட்டாங்க.
பரம்பரை மட்டும் விரிச்சு விரிச்சு விடுங்கண்ணா.
முக்கோணத்தை மேலே ஏற்றுறோம்.
ஒரு எடுங்க, மேலே கிடக்கு, உள்ள கிடக்கு.
முக்கோணம் ஏற்றி க்ரீன் எல்லாம் செட் பண்ணிவிட்டு
காசு வந்துடுங்க அப்படியே.
நீ போதும், நீங்க போகலாம் கன்ஃபார்ம்.
ஓகே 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 துளி மேலே, துளி மேலே, துளி மேலே, துளி மேலே,
எத்தனை பைப் இருக்குதுன்னு கேமரா விட்டு பார்க்கலான்னு கேமரா விட்றோம்.
கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே. ஓகே, நூற்றி
நூற்றி தொண்ணூறு மீட்டரில் தலை பைப் இருக்குது.
அறுநூற்றி அறுபது.
அதாவது அறுநூற்றி இருபது அடியில் தலை பைப் இருக்குது.
கொஞ்சம் மேலே. ஆ, சைடில் விடு, சைடில் விடு, விடு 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 விடு.
எழுநூறு அடி, எட்நூறு அடியா?
உடு பையா, உடு பையா.
ஆ, இது கப்ளிங். ரெண்டாவது பைப் இருக்குது,
இது சைடில் கேமரா விட்டு பார்த்தங்காட்டி மொத்தம் அஞ்சு பைப் தெரிஞ்சுது.
கப்பி மூணாம் பை பருத்து
மூணாவது பைப் போகுது.
பை.
ஆ, நாலாவது பைப் கப்ளிங் இல்லை, பெல்மோத்து.
அப்போ எட்டு
ஏ, cable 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 cable. ஆ, விடு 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 விடு.
அது கடந்து போச்சு. இப்போ அறுநூத்தம்பது அடி போகிற இருக்கு. இல்லைன்னா எழுநூறு அடி இருந்தால் எட்டு பைப் இருக்கு.
அது அடுத்த கப்ளிங். இது
குட்டி ஏழு.
சின்ன மோட்ரு கீழே விடு. அடா, சைடு பைப் உடஞ்சி கிடக்குது. அது அது மெதுவோடு.
பைப்பை பிடிக்கிறதுக்கு ஜிக் எடுத்து விட்றோம்.
ம்,
ஒன்றரை இன்ச்சு ஆசிரா பைப்பு உள்ளே போய் இப்படித்தான் பிடிக்கும்.
காசு ரெண்டு ரூபா கிடக்குதா?
கேமராவை வெளியே எடுக்கிறோம். வெளியே எடுத்துகிட்டு பைப்பை பிடிக்கிறதுக்கு ஜிக்கு உள்ள விட்றோம்.
கொஞ்சம் மேலே தூக்கி.
பைப்பை பிடிச்சிடுச்சு, மேலே வரமாட்டேங்குது. அப்படியே சேக் பண்ணி சேக் பண்ணி மேலே லேசாக மூவ் பண்ணிகிட்ருக்குறோம். கல் விட்டு மோட்ரு ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ மேலே வந்துட்டுருக்குது.
மாட்டிக்கினாலும் மாட்டிக்கணும்.
ஓ மேலே பிடிச்சிருங்க. Border border video man cameraman ஜல்தி ஃபோக்கஸ் கரோ.
நான் முட்டை ஜிக்கு வருது.
போதும் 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 போதும்.
ஜிக்கு பைப்பை பிடிச்சிட்டு மேலே வருது.
ஏய் வராது.
இந்த கட்டான பைப்பு.
ம் போதும் போதும் டைட் போதும் போதும். ம் போட்டு கிளாம்ப் மேலே போட்டுங்க.
நாமளே தூக்கி எடுத்துக்கலாம்.
நோ கிளாம்ப் கிடக்கு போங்க எடுத்தாங்க.
இந்த அது ரெடி பண்ணுறா.
அப்புறம் எதுக்கு இப்படி இப்படி பண்ணுறீங்க? அப்புறம்
அஞ்சு பைப் கழட்டிட்டு இது அஞ்சாவது பைப்பு.
போதும், சின்ன மோட்டர் தான் சொன்னேன் நான்.
ஓட்டுங்க ஓட்டுங்க போதும்.
சின்ன மோட்ரு மேலே வந்துருச்சு.
கத்தி எடுத்து போதும் அப்படியே.
இப்போ தண்ணி இருக்குமாப்பா?
வேலை தான் முக்கியம். அதை வந்து வெளியே உள்ள உதறாத கொண்டா நான் போட்டு.
குடிங்க அப்படியே குடிங்க.
கீழே தானே சேர் வந்துச்சா? சரி போடு, ஓட்டையாக்குதா? ஓட்டையை எடுத்து சரி மாட்டு போட்டி போடு.
மோட்டார் வெளியே வந்து விட்டது.
இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போறீங்க.
கீழே ரெண்டு கழட்டி இது கல்ட்ரேஸு.
இல்லை இல்லை.
எங்கள் வேலை முடிஞ்சிச்சுங்க. முக்கோணத்தில் ஏற்றி கட்டிட்டேன். நன்றி, வணக்கம்.
தெரியலைங்க, நீ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலைங்க. ஏற்ற இல்லையாட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் நீங்க ஏதாச்சும் நீங்க ஏதாச்சும்.
தெரியுமா பண்ணுவாங்களே. நாளைக்கு கண்ணாம கூடி.